Nediyon வணக்கம். இன்று நாம் செல்ல இருக்கும் இடம் ஸ்ரீவைகுண்டம் அணைக்கட்டு. தமிழில் திருவைகுண்டம் என்று அழைக்கலாம். அதாவது ஸ்ரீக்கு திரு என்பது சரியான சொல் பதமாக இருக்கும். இப்பொழுது அங்குதான் திருநெல்வேலியிலிருந்து நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். இந்த அணைக்கட்டு ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு கட்டடப் பணிகள் துவக்கப்பட்டு ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு ஆங்கிலேயர்களால் அவர்களின் ஆட்சி காலத்தில் கட்டி முடிக்கப்பட்ட கட்டடமா பணி, அதாவது அணைக்கட்டாக இருக்கின்றது. இந்த தாமிரபரணியில் உள்ள, அதாவது பாபநாசத்துக்கு அடுத்து உள்ள எட்டாவது பெரிய அணைக்கட்டு, அதாவது எட்டாவது அணைக்கட்டு பெரிய அணைக்கட்டுகளில் முதல் அணைக்கட்டாக இருக்கின்றது. அங்கிருக்கும் மேலும் ஏழு அணைக்கட்டுகளை கட்டியவர்கள் பாண்டிய மன்னர்கள். தலையாங்கானத்து செருவென்ற நெடுஞ்செழியன் என்ற பாண்டிய மன்னர்களால் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சங்க காலத்தில் கட்டப்பட்ட அணைக்கட்டுகளாக இருக்கின்றன. அதை நாயக்க மன்னர்கள் கட்டினார்கள், கன்னடியன் கட்டினான், குறுநில மன்னர்கள் கட்டினார்கள் என்ற கதைகள் உலாவுகின்றன. அப்படி எந்த கதைகளும் கிடையாது. நான் நீண்ட நெடிய ஆய்வுகளை மேற்கொண்டு அதை பற்றிய முழு தகவல்களையும் ஏற்கனவே இந்த வலையொலி காட்சியில் காணொலிகளாக நான் வெளியிட்டுள்ளேன். பார்க்காதவர்கள் சென்று பார்த்துக் கொள்ளுங்கள். இந்த அணைக்கட்டு இறுதியாக ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டது. இது இதுக்கு ஒரு பெரிய கதையே இருக்குது. அணைக்கட்டை கட்டுறதுக்கு இவங்களுக்கு இந்த கட்டுமான பொருட்கள் எங்கிருந்து வந்தன என்று நீங்கள் யோசித்தால், தமிழர்களின் பிரம்மாண்டமான பாளையங்கோட்டையில் கட்டப்பட்ட அந்த கோட்டையானது இடிக்கப்பட்டது. பாண்டியர்களின் கோட்டை. ஏற்கனவே அந்த பாண்டியர்களின் கோட்டை இடிக்கப்பட்டுதான் சுலோச்சன முதலியார் பாலம் கட்டப்பட்டது. மேலும் ஆங்கிலேயர்களின் அவர்களுக்கு நிர்வாக வசதிக்காக தேவைப்படும் கட்டடங்களும் இன்று பாளையங்கோட்டையில் கட்டப்பட்டிருக்கும் பல கட்டடங்கள், ஆங்கிலேயர் காலத்தில் கட்டப்பட்ட கட்டடங்கள் பல இவ்வாறுதான் இடித்து எடுத்துச் செல்லப்பட்டு முதலில் கட்டப்பட்டன. அதன் பிறகு சுலோச்சன முதலியார் பாலம் கட்டப்பட்டது. இறுதியாக அந்த கோட்டையின் மேற்கு பக்க மற்றும் தெற்கு பக்க சுவர்கள் ஓரளவு நின்று கொண்டிருந்தன. அங்கு நிலை பெற்றிருந்த ஆங்கிலேய இராணுவ அதிகாரிகள் அதை இடிப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார்கள், பாதுகாப்பு காரணம் கருதி. ஆனால் இறுதியில் அந்த சுவர்களும் பெயர்த்தெடுக்கப்பட்டுதான் இந்த அணைக்கட்டானது கட்டப்பட்டது. அப்பொழுது கட்டப்பட்ட அணைக்கட்டு, அதாவது பாண்டியர்கள் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ஆண்டுகளாக, அதற்கு முன்பு ஆய் மன்னர்கள் ஆட்சி செய்திருக்கிறார்கள், அதற்கு முன்பு பழங்குடி மக்கள் இந்த பகுதியில் வசித்திருக்கிறார்கள், தொடர்ந்து தமிழர்கள் வசித்துக் கொண்டே வந்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட கடைசி பனிக்காலத்துக்கு பிறகு இதற்கான தடயங்கள் தொடர்ந்து கிடைக்கின்றன. லாஸ்ட் ஐஸ் ஏஜ் என்று சொல்வார்கள். பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்து தொடர்ந்து வசித்து வந்த ஆதாரங்கள் ஆதிச்சநல்லூர், அதே போன்று பாளையங்கோட்டையிலும் அதற்கான ஒரு தொல்லியல் மேடு இருந்திருக்கின்றது. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் அது மறைந்து விட்டது. அதே போன்று கிருஷ்ணாபுரத்துக்கு பக்கத்தில் ஒரு தொல்லியல் களம் இருந்திருக்கின்றது, அதுவும் அழிந்து போய்விட்டது. ஆதிச்சநல்லூரில் அகழ்வாய்வு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன.
விரைவில் அங்கு ஒரு அருங்காட்சியகம் கட்டடப் பணிகள் துவக்க இருக்கின்றது. தமிழ்நாடு அரசும் அதே போன்று அந்த பகுதிகளில் சிவகலை, ஆதிச்சநல்லூர் என்று பல பகுதிகளிலும் செய்த ஆய்வுகளின் அடிப்படையில் அங்கிருந்து எடுக்கப்பட்ட பொருட்களை திருநெல்வேலியில் ரெட்டியார்பட்டி மலை என்று என்று அழைக்கப்படுகின்றது. ரெட்டியார்பட்டி மலை கிடையாது, அந்த பகுதியில் தான் ஒரு அருங்காட்சியகம் கட்டடப் பணிகள் விரைவில் முடிவு முடிவரும் தருவாயில் இருக்கின்றது, திறக்கப்பட இருக்கின்றது. இந்த மலையானது, இந்த பகுதி பாளையங்கோட்டை பகுதியானது முன்பு பழியன் என்ற தமிழரின் மிக பழமையான ஒரு இனக்குழு வசித்தது. பழியன், பழையோன், பாளையன், பழையன், பழனி மக்கள் என்று அவர்கள் பல்வேறு பெயர் கொண்டு அழைக்கப்பட்டார்கள். திருநெல்வேலியில் மாவட்டத்தில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலை குன்றுகளில் இன்றும் அவர்கள் வசிக்கிறார்கள். அவ்வளவு பழமையான இனக்குழுவாக இருக்கிறார்கள். எழுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே ஜெனட்டிக் ஆய்வுகளில் இங்கு வந்ததாக முதல் வந்த தமிழ் இனக்குழுவாக அவர்கள் கருதப்படுகிறார்கள். அவ்வாறு வந்த இனக்குழுவில் இவர்கள் ஜெனட்டிக்கானது கிட்டத்தட்ட இருபது விழுக்காடு காணப்படுகின்றது. அதன் பிறகு ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வந்த எஃப் என்ற ஜெனட்டிக் பிரிவும் இந்த பழைய இனக்குழுவில் கிட்டத்தட்ட ஐம்பது விழுக்காடு இருக்கிறார்கள். அவ்வளவு பழமையான பகுதியில்தான் இந்த பாளையங்கோட்டை கோட்டை இருந்தது. அவர்களின் பெயரால் தான் அன்று அழைக்கப்பட்டிருக்க வேண்டும். அந்த கோட்டையின் பகுதிகள் தான் இடித்து வரப்பட்டு இங்கு அணையாக கட்டப்பட்டிருக்கின்றது. இறுதியில் இந்த பகுதியான ஆய்நில பகுதி மன்னர்களின் கீழ் இருந்திருக்கின்றது. அதை பாண்டிய மன்னர்கள் கொற்கையில் ஆண்ட பொழுதோ அல்லது மதுரையில் ஆண்ட பொழுதோ அவர்கள் இந்த பகுதியை கைப்பற்றியிருக்கலாம். கைப்பற்றிய பிறகு முழுவதும் அவர்களின் ஆட்சி பகுதியாக இவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். அப்பொழுதுதான் பல இடங்களிலும் கோட்டைகள் கட்டப்பட்டன. அதன் பிறகு மதுரையில் பாண்டிய மன்னர்கள் எப்பொழுதெல்லாம் வீழ்கிறார்களோ அப்பொழுது திருநெல்வேலி கொற்கை பகுதிகள் அவர்களுக்கு கை கொடுத்திருக்கின்றன. இந்த பகுதியில் தான் அவர்கள் இளவரசர்கள் இருந்து எப்பொழுதுமே ஆட்சியை செலுத்தி இருக்கிறார்கள். அவர்களின் மிக முக்கியமான ஒரு வணிக தலைநகராக, வணிக ஏற்றுமதி இறக்குமதி நகராக இருந்த கொற்கை இந்த ஆற்றின் முகத்துவாரத்தில் புன்னைக்காயல் பகுதியில் தான் கொற்கை என்ற பெயரில் அன்று அமைந்திருக்கின்றது. அவ்வளவு பழமையான ஒரு பகுதியாக இருக்கின்றது. இப்பொழுது அந்த அணைக்கட்டுக்கு நாம் திருநெல்வேலியிலிருந்து பாளையங்கோட்டை வழியாக வந்தடைந்து விட்டோம். இந்த அணைக்கட்டு கிட்டத்தட்ட திருநெல்வேலியிலிருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும், இதை கடந்து நாம் திருச்செந்தூர் சென்றால் இங்கிருந்து திருச்செந்தூர் முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும் இருக்கின்றது. தூத்துக்குடி முப்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் தொலைவிலும், ஆதிச்சநல்லூரை தான் நாம் கடந்து வந்தோம். ஆதிச்சநல்லூர் இங்கிருந்து மேற்கு பக்கமாக ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. மிக பழமையான தொல்லியல் களம். அதே போன்று சிவகளையும் இதன் அருகில் தான் அமைந்துள்ளது. இந்த அணைக்கட்டு ஏற்கனவே நான் தெரிவித்தேன், கட்டப்பட்ட எட்டு அணைக்கட்டிலேயே மிகப்பெரிய ஒரு தடுப்பணையாக காணப்படுகின்றது. தடுப்பணையாகத்தான் இதை சொல்ல முடியும். ஏனெனில் இது முழுவதுமாக தடுத்து ஒரு ஆற்றை க தடுத்து கட்டப்பட்ட அணையாக இல்லை. அந்த காலத்தில் உள்ள வசதிகளை வைத்துதான் இவ்வாறு அந்த அணைக்கட்டானது ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்த அணைக்கட்டிலிருந்து நீரானது கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்தாயிரத்துக்கு முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட ஏக்கர் பாசன வசதிக்காக நீர் எடுத்து செல்ல முடியும். பாசன வசதி நடக்கின்றது. ஆனால் இதில் ஒரு வேதனையான விஷயம் என்னவெனில், ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி மூணில் திறக்கப்பட்ட அந்த அணைக்கட்டு, அதன் பிறகு இந்த அணைக்கட்டு தூர் வாரப்படாமல் இருந்தது.
இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தான் அதன் பிறகு தூர்வாரப்பட்டது. ஆனால் இந்த அணைக்கட்டில் உள்ள மிகப்பெரிய ஒரு தோல்வி என்னவெனில் மிகப்பெரிய அளவில் மணலானது தேங்குகின்றது. மணலை எடுப்பதற்கு அதற்கான போக்குகள் என்று சொல்வார்கள், சாண்ட் வென்ஸ், அதாவது மணல் போக்குகள் கிட்டத்தட்ட பதினெட்டு நாலு அடிக்கு நாலு அடி அகலத்தில், அதாவது நாலு அடி உயரம் நாலு அடி அகலத்தில் இடையில், அதாவது நானூறு மீட்டர் நீளம் கொண்ட அணைக்கட்டில் பல இடங்களிலும் அமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் அவ்வாறு மணலானது அந்த போக்கிகள் வழியாக சரியாக செல்வது கிடையாது. ஆனால் இதற்கு மேலே கட்டப்பட்ட ஏழு அணைக்கட்டுகளில் பாண்டியர்கள் காலத்தில் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தலையாங்கானத்து செருவென்ற பாண்டிய மன்னரால் கட்டப்பட்ட அணைக்கட்டில் எந்த இடத்திலும் மணல் தேங்குவது கிடையாது. அவர்களின் அமைப்பானது அவ்வாறு கட்டப்பட்டுள்ளது. கால்வாய்கள் மிக நீண்டதாக எடுத்துச் செல்லப்பட்டு திறந்து விடப்படுகின்றன. அந்த ஒரு அறிவியல் தொழில்நுட்பமானது இப்பொழுது கட்டப்படும் அணைக்கட்டுகளிலும் தடுப்பணைகளிலும் பயன்படுவது இல்லை, பயன்படுத்தப்படுவது இல்லை. அந்த தொழில்நுட்பத்தை நாம் எங்கோ இழந்து விட்டோம் அல்லது அவ்வாறு கட்டுவதற்கு பொருட்செலவுகள் ஏராளமாக தேவைப்படும் என்ற காரணம் கருதியோ அல்லது ஏதோ ஒரு காரணத்தால் அது விடுபட்டு விட்டது என்றுதான் தெரிகின்றது. எதிர்காலத்தில் தடுப்பணைகள் கட்டப்படும் பொழுது இவ்வாறு தலையாங்கானத்து செல்வென்ற பாண்டிய மன்னனால் நெடுஞ்செழியனால் கட்டப்பட்ட அணைக்கட்டுகளை பிரதி எடுத்து அவ்வாறு கட்டினால் நீர் மட்டுமே தேங்கும், நீர் மட்டுமே எடுத்துச் செல்லப்படும், நீரோடு சேர்ந்து மணலும் சென்றுவிடும், மணல் போக்கிகள் சரியான ஒரு அமைப்பில் பணி செய்யும் என்று அந்த ஏழு அணைக்கட்டுகளை வைத்து நான் தெரிவிக்கின்றேன். இப்பொழுது அந்த அணைக்கட்டில் தான் இருக்கின்றோம். வலது இடது மற்றும் வலது பக்க கால்வாய்கள் செல்கின்றன. வலது பக்க கால்வாய்கள் தெற்கு பக்கமாக செல்கின்றன, இடது பக்க கால்வாய்கள் வடக்கு பக்கம் பக்கமாக செல்கின்றன. வடக்கு பக்கமாக இந்த செல்லும் இந்த கால்வாய்கள் கிட்டத்தட்ட பத்தொன்பது புள்ளி ரெண்டு ஐந்து கிலோமீட்டர் நீளம் கொண்டதாக காணப்படுகின்றது. அதே போன்று பதிமூணாயிரம் ஏக்கர் பாசன வசதியை அளிக்கின்றது. தூத்துக்குடி பகுதிக்கு குடிநீருக்கும் இங்கிருந்தான் நீர் எடுத்து செல்லப்படுகின்றது. ஒரே நேரத்தில் ஆயிரத்தி தொண்ணூத்தி மூன்று கன அடி நீரை இந்த கால்வாய்கள் வழியாக திறந்துவிட இயலும். ஸ்ரீவைகுண்டம் திருவைகுண்டம் ஊரும் வடக்கு பகுதியில் தான் அமைந்துள்ளது. புதுக்குடி தெற்கு பக்க ஊராக இருக்கின்றது. இரண்டு ஊரை இணைத்துதான் இந்த அணைக்கட்டு கட்டப்பட்டுள்ளது. திருவைகுண்டத்தில் பதினேழாயிரம் பேர் வசிக்கும் மிகப்பெரிய ஊராக இன்று காணப்படுகின்றது. வடக்கு தெற்கு பக்கத்தில் நீங்கள் பார்த்தால் கிட்டத்தட்ட பதினைந்து குளங்களுக்கும் மேல் நீர் எடுத்து செல்லப்படுகின்றது. கருமேனி ஆற்றையும் இத்தோடு இணைக்க, அதாவது தாமிரபரணி கால்வாயிலிருந்து வடக்கு பக்க கால்வாயில் திருவைகுண்ட கால்வாயில் அதை இணைக்க முடியும். அதே போன்று இதன் கால்வாய்கள் நீளமானது எட்டு புள்ளி ஆறு ஐந்து கிலோமீட்டர் நீளம் கொண்ட கால்வாய்களாக காணப்படுகின்றன. இங்கும் பதி பதினா பன்னெண்டாயிரத்தி எண்ணூறு ஏக்கர் பாசன வசதி கொண்ட நிலங்கள் காணப்படுகின்றன. நெல், வாழை ஏராளமாக பயிரிடப்படுகின்றது. எட்டு டிஎம்சி நீரை இங்கு தேக்கி வைக்க இயலும். அதே போன்று மதகுகளை நீங்கள் பார்த்தால் தெற்கு பக்க கால்வாயில் உள்ள மதகுகள் ஐந்து மதகுகள் காணப்படுகின்றன. அதே போன்று வடக்கு பக்கத்தில் ஆறு மதகுகள் காணப்படுகின்றன. வடக்கு பக்க மதகுகள் ஒரே அளவுகளில் காணப்படுகின்றன, நாலு அடிக்கு எட்டு அடி அளவு கொண்டதாக. ஆனால் தெற்கு பக்க மதகுகள் மூன்று மதகுகள் ஒரே அளவிலும், நாலுக்கு எட்டு அளவிலும், இரண்டு மதகுகள் ஆறுக்கு ஆறு அடி கொண்டதாகவும் காணப்படுகின்றது. இவ்வாறு அதே போன்று சாண்ட் மணல் போக்கிகளின் சாண்ட் வெண்டின் மதகுகளாக நாலுக்கு நாலு அளவு கொண்டதாக பதினெட்டு மதகுகள் காணப்படுகின்றன. ஆனால் அந்த மதகுகள் சரியாக பயன்பாட்டில் இல்லை, பயன்படுத்துவதும் இல்லை. தொடர்ந்து பயன்படுத்தி வந்தால் மணலானது தேங்காமல் தொடர்ந்து நீர் தேக்கப்படும். கிட்டத்தட்ட நூத்தி நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகுதான் இரண்டாயிரத்தி பதினைந்தில் இந்த அணையானது தூர்வாரப்பட்டு ஓரளவுக்கு பயன்பாட்டில் இருக்கின்றது. ஆனால் மணல் தேங்கிக் கொண்டே இருக்கின்றது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வெள்ளத்தில் கூட பெருமளவு மணல் தேங்கிவிட்டது. ஆனால் தொடர்ந்து அகற்றப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்பது இங்குள்ள மக்களின் கோரிக்கையாக இருக்கின்றது. அவ்வாறு அகற்றப்பட்டு கொண்டே இருந்தால் ஏராளமான கிட்டத்தட்ட முப்பதாயிரம் ஏக்கருக்கு மேல் பாசன வசதி கிடைக்கும். நெல், வாழை, பருத்தி, உளுந்து போன்ற பயிர்கள் ஏராளமான ப- பயிரிட இயலும் என்று இந்த மக்களின் எதிர்பார்ப்பாக கோரிக்கையாகவும் இருக்கின்றது. இப்ப அந்த அணைக்கட்டுல நம்ம வடக்கு பக்கத்திலிருந்து தெற்கு பக்கம், அதாவது சிறை திருவைகுண்டத்திலிருந்து புதுக்குடியை நோக்கி அந்த அணைக்கட்டு மற்றும் பாலம் இரண்டும் ஒன்றுதான், அதில் சென்று கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது இந்திய ஆட்சி கால தமிழக ஆட்சி காலத்தில் மேலும் ஒரு பாலமானது இதற்கு கிழக்கு பக்கமாக கட்டப்பட்டுள்ளது. அது போக்குவரத்து வசதிக்காக மட்டும் கட்டப்பட்டுள்ளது. இவ்வளவு ஒரு பெரிய பிரம்மாண்டமான தோற்றத்துடன் இந்த தடுப்பணையானது காணப்படுகின்றது. வடக்கு பக்கமானது, இந்த அணையின் வடக்கு பக்கமானது ஏற்கனவே ஒரு அந்த அளவுக்கு நீர்வளம் இல்லாத பகுதியாக இருந்தது. இந்த அணைக்கட்டு கட்டப்பட்டதன் காரணமாக ஏராளமான பகுதிகளுக்கு பாசன வசதியானது அளிக்கப்படுகின்றது. இந்த பாசன வசதி தொடர்ந்து இந்த மக்களுக்கு கிடைக்க வேண்டுமெனில் இந்த அணையானது தொடர்ந்து பராமரி பராமரிப்பு பணிகள் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் அது பயன்படும். அது இந்த பகுதி மக்களின் மிகப்பெரிய ஒரு கோரிக்கையாக அமைந்திருக்கின்றது. ஏராளமான குளங்களுக்கு நீர் எடுத்து செல்லப்பட்டு தரப்படுகின்றது. இங்க பார்த்தாலே தெரியும், மிகப்பெரிய அளவில் கடல் போன்ற ஒரு தோற்றத்துடன் காணப்படுகின்றது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வெள்ளத்தின் பொழுது எடுக்கப்பட்ட காட்சிகளாகும். அப்பொழுது மிகப்பெரிய அளவில் மரங்களும் செடிகளும் கொடிகளும் குப்பைகளும் அடித்து வரப்பட்டன. அப்பொழுது உள்ள காட்சிகள் தான் இந்த பகுதியில் மிகப்பெரிய அளவில் அழிவும் ஏற்பட்டது திருநெல்வேலி மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில். அந்த வெள்ள காட்சிகளை பதிவு செய்த காட்சிகளை தான் இப்பொழுது அணைக்கட்டு காட்சிகளோடும் நான் சேர்த்து உங்களுக்கு நான் பதிவிட்டுள்ளேன். இவ்வாறு இந்த பகுதியை பற்றி பல்வேறு பகுதி பதிவுகளும் பதிவிடப்பட்டுள்ளன. இந்த பகுதியானது சிவலப்ப வளநாடு, அதாவது திருவைகுண்டம் பகுதி சிவலப்ப வளநாடு என்றும், இதன் புதுக்குடியிருப்பு பகுதி திருவழுதி நாடு என்றும் அந்த காலத்தில் பாண்டிய மன்னர்களால் அழைக்கப்பட்ட பழமையான பகுதியாக இருக்கின்றது. இந்த பகுதியை பற்றி, இந்த பகுதி கல்வெட்டுக்களை பற்றியும் மீண்டும் ஒரு பதிவில் விரைவில் நான் வந்து சந்திக்கின்றேன். அப்பொழுது வரை விடைபெறுகின்றேன். நான் உங்கள் பழனிக்குமார் மாடசாமி. நன்றி, வணக்கம்.